ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போவது Vitamin C நிறைந்த சூப்பர் உணவான கிவி பழம் தான் பார்க்க போகிறோம். கிவி பழம் உடலுக்கு பல அற்புதமான நன்மைகளை தரும். தினசரி உணவில் சேர்த்தால் உடல் ஆரோக்கியம் இயற்கையாக மேம்படும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகின்றது. கிவியில் இருக்கும் Vitamin C Lemon-க்கும் Lemon-உம் Orange-ஐ விட அதிகமாக இருக்கிறது. இதனால் immune system வலுப்பெறவும், cold, cough போன்றவை எளிதில் வராமலும் தடுக்கவும் உதவி செய்கிறது. கிவியில் அதிகமான நார்ச்சத்து இருப்பதால் digestion smooth ஆகும். Constipation, bloating போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. கிவியில் உள்ள antioxidant, vitamin C collagen production-ஐ அதிகரிக்கும். இதனால் பிம்பிள், டார்க் ஸ்பாட் குறைய உதவி செய்கிறது. தோல் பளபளப்பை அதிகப்படுத்துகிறது. கிவி ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்தி ஹார்ட் ஹெல்த்தை பாதுகாக்க உதவுகிறது. Blood pressure சீராக செயல்பட உதவுகிறது. எடை குறைக்க பெரிதும் உதவுகிறது. Low calorie, high fiber diet food என்பதால் டயட்டில் சேர்க்க மிகவும் சிறந்தது. வயிறு நிறைவாக வைத்துக் கொள்வதற்கு இது பெரிதும் உதவுகிறது. கிவியை தோல் சீவி பச்சையாக சாப்பிடலாம். Fruit salad, juice, smoothie, breakfast போன்றவும் சேர்த்தும் சாப்பிடலாம். அலர்ஜி உள்ளவர்கள், அசிடிட்டி அதிகமாக உள்ளவர்கள் மிதமான அளவில் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். கிவியின் முத்த முக்கிய நன்மைகள் பற்றி பார்த்தோம். தினசரி ஒரு கிவி ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கொண்டால் உடல் ஆரோக்கியம் முழுமையாக மேம்படும். இதில் கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். ஹண்ட்ரட் கிராம் கிவியில் கலோரிஸ் சிக்ஸ்டி ஒன் கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் வந்து ஃபிஃப்டீன் கிராம் இருக்குது. நார் சத்து த்ரீ கிராம் இருக்குது. Protein one point one gram இருக்குது. கொழுப்பு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் இருக்குது. நேச்சுரல் சுகர் நைன் கிராம் இருக்குது. Vitamin C ninety two milligram இருக்குது. விட்டமின் கே ஃபார்ட்டி மைக்ரோகிராம் இருக்குது. Potassium three one two milligram இருக்குது. கால்சியம் தேர்ட்டி ஃபோர் மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் செவன்டீன் மில்லிகிராம் இருக்குது. சோடியம் த்ரீ மில்லிகிராம் இருக்குது. Water content eighty three percent இருக்குது. இந்த பழத்தை உண்டு பலன் பெறுவோம். Thank you.